தேவனின் படைப்பின் வாதம், the Creation Argument, Cosmological Argument என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த வாதம் சொல்லுவது என்னவென்றால், உருவாகும் அனைத்திற்கும் அதன் உருவாக்கத்திற்கான ஒரு காரணம் இருக்க வேண்டும். அதாவது நாம் மனிதர்களாக இருக்கிறோம் என்றால் அதற்கும் கூட ஒரு காரணம் இருக்க வேண்டும். இதை குறித்து புரிந்து கொள்ள எடுத்துக்காட்டு ஒன்று பார்ப்போம். நாம் ஒரு கட்டிடத்தை பார்க்கும்போது அது தானாகவே உருவாகவில்லை என்பதை நிச்சயமாக சொல்லலாம். அதற்கு பின்னால் ஒரு கட்டிடக் கலைஞர், கட்டுமான தொழிலாளர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் இருந்தால் மட்டுமே அதை செய்ய முடியும். அதேபோல ஓவியம் வரைய அதற்கு ஓவியர் இருப்பார். ஹோட்டலில் உணவு வேண்டுமென்றால் அதற்கு சமையல்காரர் இருப்பார். காடு உருவாக வேண்டுமென்றால் அது விதைகளிலிருந்துதான் உருவாகியிருக்க வேண்டும். மலைகள் உயர்ந்தால் அது பூமியின் டெக்டானிக் பிளேட்ஸ் நகரவால் உருவாகிறது. அதனால் நாம் காணும் ஒவ்வொன்றிற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அப்படியானால் நம்முடைய பிரபஞ்சத்திற்கும் ஒரு காரணம் இருக்க வேண்டாமா? இதுவே படைப்பின் வாதம் சொல்லும் மைய கருத்து. நம் இந்தியாவில் கூட எல்லா வருடமும் வெயில் காலம், குளிர்காலம், மழைக்காலம் காலம் தவறாது வருகின்றது. 24 மணி நேரம் இரவு பகல், சூரியன், சந்திரன் இவற்றிற்கெல்லாம் மேலாக நாம் கடந்து வந்த பாதையை யோசித்து பார்த்தாலே நமக்கு புரிய வரும். நாம் நம் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்திருப்போம். ஆனால் அவற்றை அதிசயமாய் நம் தேவன் மாற்றியிருப்பார். ஆகையால் தேவன் நம்மை படைக்கவும் ஒரு நோக்கம் உண்டு. ஆகையால் நாம் இருப்பது கடைசி காலங்கள். நாம் நம்மை இயேசுவிற்கு நம்மை அர்ப்பணித்து வாழக் கற்றுக்கொள்வோம். ஆமேன்.